seeman அவர்கள் இவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலும் அவரால் இந்தியாக்குள்ளேயே ஏன் சுற்றிட்டு இருக்காரு, தமிழ்நாடுக்குள்ளேயே ஏன் சுற்றிட்டு இருக்காரு, ஏன் அவரால் ஃபாரின் போக முடியல? அவருடைய passport இவ்வளோ நாள் இம்பவுண்ட் ஆயிருந்தது. இவருக்கு வந்து நிறைய கிரிமினல் வழக்கு அவர் மேலே இருக்குது. எஃப்ஐஆர்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கும் காரணத்தினால் இவருக்கு நாங்கள் passport கொடுக்க இயலாது. இன்னும் முப்பது நாட்களுக்குள், அதாவது ஒரு மாதத்திற்குள் சீமானுக்கு passport வழங்க வேண்டும். வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். சமீபத்தில் சீமானுக்கு ஒரு வழக்கில் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு தான் இந்த காணொலி. seeman அவர்கள் இவ்வளோ ஃபேமஸாக இருந்தாலும் அவரால் இந்தியாக்குள்ளேயே ஏன் சுற்றிட்டு இருக்காரு, தமிழ்நாடுக்குள்ளேயே ஏன் சுற்றிட்டு இருக்காரு, ஏன் அவரால் ஃபாரின் போக முடியல? அவர் அட்லீஸ்ட் சிலோனை பற்றி பேசிட்டு இருப்பார். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை போய் சந்தித்து விட்டு வந்தவர், ஏன் இப்போல்லாம் சிலோனுக்கெல்லாம் போக முடியாமல் இங்கே இருக்காரு அப்படின்னு கேட்கின்ற பலருக்கு இந்த விஷயம் சொல்லலாம் அப்படின்ட்டு தான் இந்த காணொலி. அவருடைய passport இவ்வளோ நாள் இம்பவுண்ட் ஆயிருந்தது. அதாவது passport இம்பவுண்ட் அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வழக்கில், கிரிமினல் வழக்கில் சிக்கிறவங்களுடைய passport டை முடக்கி வைப்பார்கள். அப்படி முடக்கி வைத்தால் அவர்களால் வெளிநாட்டிற்கு செல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்தினால்தான் இவருடைய இதில் என்ன ஏற்கனவே ஃபைல் பண்ணியிருக்காங்க, இவருடைய passport டே தொலைஞ்சிருச்சு, என்னால் கண்டுபிடிச்சி எடுக்க முடியல, அதனால எனக்கு ஒரு புது passport கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஏற்கனவே வழக்கு பதிஞ்சிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இவருக்கு passport வந்து கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படி என்று கேட்கின்ற பொழுது இவருடைய passport கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரீஜனல் passport ஆஃபீஸர் ஒரு சர்க்குலர், அதாவது ஒரு order பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்து நிறைய கிரிமினல் வழக்கு அவர் மேலே இருக்குது, எஃப்ஐஆர்ஸ் ஃபைல் பண்ணியிருக்கும் காரணத்தினால் இவருக்கு நாங்கள் passport கொடுக்க இயலாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதை எடு எதிர்த்து தான் seeman அவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி எனக்கு passport தேவை, எனக்கு வந்து நிறைய இடங்கள்ல போயிட்டு இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு இந்தியாவை தவிர இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற அதர் நாடுகளிலும் வசிக்கின்ற தமிழர்களை நான் சந்திக்க வேண்டியிருக்கு, பேச வேண்டியிருக்கு, அதனால எனக்கு passport ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு முறையீடு பண்றார். முறையீடு ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி ஃபைனல், நிறைய போயிட்டு இவ்வளோ நாள் ரிஜெக்ட் ஆகிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தது. ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடி உயர்நீதிமன்றத்தில் வரும்போது மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அதை விசாரித்து பார்க்கும்போது, ஏன் இவ்வளோ நாள் இவருக்கு passport கொடுக்காம இருக்கிறீங்க, there are some validity reason, இவர் சில செக்யூரிட்டி வாங்கிக்கிட்டு இவருக்கு passport கொடுக்கலாமே, passport கொடுத்துட்டு அவர் போனால் the entry out going and incoming, அதாவது நான் இந்த டைமுக்கு நான் போகன்றதை கோர்ட்டில் சொல்லி என்டாஸ் பண்ணிட்டாங்கனாக்கா you can go and come அப்படின்ற மாதிரி ஒரு ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு order பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து ரீஜனல் passport ஆஃபீஸர், அதாவது மண்டல passport அலுவலர் அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இன்னும் முப்பது நாட்களுக்குள், அதாவது ஒரு மாதத்திற்குள் சீமானுக்கு passport வழங்க வேண்டும் அப்படி என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா seeman அவர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கிறதாக அவர்கள் கட்சியும் கருதுகிறார்கள், அவரும் கருதுகிறார்கள். இந்த சின்ன காணொலி நம்ம எதுக்கு போட்டோம்னாக்கா, பாஸ்பவுண்ட் இம்பவுண்ட் அப்படின்றது என்னன்றதை ஜனங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த காணொலி போட்டோம். நன்றி, வணக்கம்.